LORO Realtors and Builders, Kodaikanal மற்றும் சென்னை. மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் ஒரு தோட்டம் வாங்க ஆசையா? இதோ நாங்கள் இருக்கிறோம். தமிழ்நாட்டில் வேறு எங்கு இடம் வாங்கினாலும் அதை வருங்காலத்திற்கு ஒரு முதலீடாகவே பார்க்கிறோம். ஆனால் அந்த இடம் நமக்கு நிரந்தர வருமானம் தருவதில்லை. உங்கள் முதலீட்டை வருமானமாக மாற்றித் தருகிறோம். அதற்கான ஒரு சிறந்த திட்டம்தான் அவகேடோ தோட்டம். கொடைக்கானலுக்கு மிக அருகில் இருக்கும் பண்ணைக்காட்டில் இதோ உங்களுக்காக ஒரு குளிர் நிறைந்த மற்றும் செழிப்பான மண்வளம் கொண்ட ஒரு ஸ்வர்க்க பூமி பிபிஆர் கிரீன் விஸ்டா கார்டன். இதில் இருபத்தி ஐந்து சென்ட் முதல் தோட்டம் அமைத்து தரப்படும். ஒவ்வொரு இருபத்தைந்து சென்டிற்கும் தனி பென்சிங் அமைத்து தரப்படும். மற்றும் P P R green vista garden layout முழுமையாக எலக்ட்ரிக் ஃபென்சிங் அமைத்து தரப்படும். அவகேடோ தோட்டம் என்பது என்ன? அதனால் என்ன பயன்? உலகம் முழுவதும் அவகேடோ பழத்தின் தேவை அதிகமாக உள்ளது. ஊட்டச்சத்து அதிகம் நிறைந்த அவகேடோ பழங்கள் எல்லா சூழ்நிலையிலும் நன்றாக வளர்வதில்லை. மலை பிரதேசங்களில் மட்டும் செழித்து வளரக்கூடிய பழவகையாகும். அது மட்டுமன்றி குறைவான அளவில் விளைவிப்பதால் விலை மிகவும் அதிகமாகவே உள்ளது. நீங்கள் வாங்கும் இடத்தில் இந்த அவகேடோ மரம் வளர்த்து தரப்படும். இருபத்தைந்து சென்ட் இடத்தில் நாற்பது மரங்கள் வைத்து தரப்படும். இந்த மரங்கள் நான்காவது வருடத்திலிருந்து மகசூல் தர ஆரம்பமாகும். வருடம் ஒன்றிற்கு ஒரு மரம் நூறு கிலோ அவகேடோ பழங்களை பலனாக தரும். இதன் மூலம் தங்களுக்கு வருடம் ஒன்றிற்கு நான்கு லட்சம் வரை வருமானம் கிடைக்கும். ஏழாவது வருடம் முதல் மரம் ஒன்றிற்கு முன்னூறு கிலோ வீதம் நாற்பது மரங்களுக்கு பன்னெண்டாயிரம் கிலோ கிடைக்கும். கிலோ ஒன்றிற்கு நூறு வீதம் பன்னெண்டு லட்சம் வரை கிடைக்கும். இதில் பராமரிப்பு செலவாக ஒரு லட்சம் வரை செலவாகும். நிகர லாபமாக பதினோரு லட்சம் ரூபாய் கிடைக்கும். இடத்துடன் வருமானம் வருவதற்கு நாங்கள் வழி செய்கிறோம். ஒரு வருடத்திற்கு தோட்டம் இலவசமாக பராமரித்து தரப்படும். இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். முந்துங்கள். LORO Realtors and Builders, Kodaikanal மற்றும் சென்னை. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine double four five double three six five zero eight.